Okay, so good evening. So இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்குறோம்னா செல், அதோட ஸ்ட்ரக்சர், அதோட ஃபங்க்ஷன், அதாவது செல்லோட அமைப்பு, அதோடைய செயல்பாடுகள். சரியா? செல் அப்படின்றது என்னது? ஒரு உயிர்க்கான அடிப்படை தேவை. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், ஃபண்டமெண்டல் யூனிட் ஆஃப் லைஃப். அதாவது செல் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு அடிப்படை தேவை, உயிர் வாழ்வதற்கான உயிர்க்கான அடிப்படை தேவை தான் நம்ம என்ன சொல்றோம்னா செல் அப்படிங்கிறோம். ஸோ செல் வந்து என்ன பண்ணும்னா அது வந்து தானாவே இன்னொரு செல்லை வந்து உற்பத்தி பண்ணிக்கும். இப்போ ஒரு செல் அப்படிங்கிறது பிளான்ட் செல்லாகவும் இருக்கலாம், அனிமல் செல்ஸாகவும் இருக்கலாம். They can able to produce in another types of cells, self replicating structure. They can able to replicate, அதோட ரெப்ளிகா, இது ஒரு செல் மாதிரி இன்னொரு செல்லை அதால ப்ரொடியூஸ் பண்ணிக்க, உருவாக்கிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் செல்ஸ் அப்படிங்கிற ஒரு உய் ஒரு உருவம் இருக்கு அப்படின்றத முத முதல்ல இன்ட்ரடியூஸ் அறிமுகப்படுத்தினவரோட பேர் என்னன்னா ராபர்ட் ஹூக். ஸோ வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் ஆஃப் கார்க் அப்படிங்கிறது நம்ம பாட்டிலோட மூடி இருக்கு இல்லையா, மரத்தாலான மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியை ஒரு ஸ்லைஸை என்ன பண்ணியிருக்காரு, ஒரே ஒரு அதை வந்து ஒரு துண்டா கட் பண்ணி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா அதை வந்து அவர் அவரே ஒரு லென்ஸை உருவாக்கி அந்த லென்ஸ்ல என்ன பண்ணிருக்காரு, அந்த கார்க்கை வச்சு அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது குட்டி குட்டியா செல்ஸ் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் அவர் ஃபர்ஸ்ட் வந்து செல் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. சரிங்களா? சோ இதுல சம் ஆர்கானிசம், சில சில உயிர்கள் என்ன இருக்குன்னா ஒரு செல் உயிராவும் இருக்கு, பல செல் உயிரும் இருக்கு, நமக்கு தெரியும். அதோட ஆஹ் உருவ உருவத்துடைய அளவு எவ்வளோ, சுற்றளவு எவ்வளோ, டயாமீட்டர் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டுல இருந்து நூத்தி இருபது மியூஎம். நம்ம எப்பவுமே செல்ஸை வந்து மில் அதாவது மில்லி மீட்டருக்கும் கீழே உள்ளது. நம்ம ஸ்கேல் அளவு பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒண்ணுக்கும் இன்னொரு கோடுக்கும் நடுவுல இருக்கிறது மில்லி மீட்டர், அதுக்கும் கம்மியா, அதாவது நம்மளால கண்ணால பார்க்க முடியாது. ஸோ மில் மியூ மீட்டர் அப்படிங்கிறது ten to the power minus six, அப்ப அந்த அளவுக்கு கம்மியா இருக்கக்கூடியது. ஸோ காமனா ஜென்ரலா எவ்வளவு சொல்றாங்கன்னா ரெண்டுல இருந்து நூத்தி இருபது மியூஎம் மில்லிமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு செல்லுடைய ஸ்ட்ரக்சர், ஒரு செல்லுடைய என்னது ஒரு வடிவம். ஸோ செல் அப்படிங்கும்போது நடுவுல என்ன இருக்கும், ஒரு நியூக்ளியஸ் இருக்கும், அதுக்குள்ள மை நம்மளோட ஜெனட்டிக் மெட்டீரியல் இருக்கும். ஸோ இது வந்து நியூக்ளியஸ். இங்க வந்து வெளியில என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்கும், இதெல்லாம் என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், இது நமக்கு தெரியும். அடுத்தது இங்க என்ன இருக்கு, இது வந்து லைசோசைம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஏரியா, அந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது இந்த ஏரியா நம்ம என்ன சொல்றோம்னா it is cytoplasm. So அடுத்தது வந்து இது வந்து மைட்டோகாண்ட்ரியா. ஸோ இது வந்து ரைபோசோம்ஸ், இது வந்து வேக்யூல், அடுத்தது வந்து கோல்கே காம்ப்ளெக்ஸ். இதெல்லாம் ஒரு செல்லை பத்தின என்னது ஒரு அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதியை நம்ம என்ன பண்ண போறோம் இப்ப பார்க்க போறோம்.
ஸோ செல்லில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் என்ன? செல்ல different substances that make cell are collectively. So செல்லில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டோபிளாசம், அதாவது புரோட்டோபிளாசம்னா செல்லுக்குள்ள இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான ஒரு தண்ணி பகுதி இருக்கு இல்லையா, ஸோ இதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா புரோட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த புரோட்டோபிளாசம்ல என்னென்ன இருக்கும்னா தண்ணி இருக்கு, வாட்டர் எவ்வளவு இருக்கு, எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வாட்டர் மட்டுமே இருக்கு. அடுத்தது உங்களோட கார்போஹைட்ரேட் மாவு சத்து, அடுத்தது லிப்பிட் சத்து, சரிங்களா, லிப்பிட்ஸ், புரோட்டீன் புரத சத்து. ஸோ இதெல்லாம் இருக்கு. இது இல்லாம சில எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கு, அதாவது சோடியம் இருக்கு, N A H இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, கால்சியம் இருக்கு, பாஸ்பேட், குளோரைட், பைகார்பனேட், இதெல்லாம் புரோட்டோபிளாசத்துல இருக்கு. இது இல்லாம சில குட்டி குட்டி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும், சரிங்களா. சோ அது என்னென்ன செல்லுல வந்து என்னென்ன பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது Cell membrane, அதாவது செல் ஜவ்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது செல் ஜவ்வுக்கு அடுத்து என்ன இருக்கும், சைட்டோபிளாசம். அடுத்தது சைட்டோபிளாசம்ல இருக்கக்கூடிய உறுப்புகள், அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா ஆர்கனல்ஸ். அடுத்தது வந்து உட்கரு, ஸோ நியூக்ளியஸ், சரிங்களா. சோ இப்ப Cell membrane அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுதான் நம்மளோட Cell membrane, சரியா. சோ இந்த Cell membrane என்னவா இருக்கும்னா ரெண்டு அடுக்கால் ஆனது. அந்த ரெண்டு அடுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா பை லிபிட் லேயர், பைங்கிறது டூ லிபிட் லேயர், சரிங்களா. ஒரு எண்ணெய் சத்து எண்ணெய் எண்ணெய் சத்து அதிகமா உள்ள இரண்டு அடுக்கு ஆஹ் ஜவ்வினால் ஆனதுதான் நம்மளோட செல் ஜவ்வு. சோ இது வந்து ரொம்ப தின்னா இருக்கும். பயலபிள் பயலபிள் எலாஸ்டிக் அப்படின்னா எது எதுவுமே ஈஸியா உள்ள வரும் வெளியில போகும், அதுதான் சொல்றாங்க. ஒரு அவுட்டர் மோஸ்ட் ஸ்ட்ரக்சர், ஒரு செல்லை சுத்தி ஒரு கவர் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஒரு வெளியான ஒரு ஒரு கம்ப்ளீட் வெளி ஸ்ட்ரக்சர் தான், வெளி ஒரு தோல் தான் என்னது நம்மளோட Cell membrane. இப்ப நம்ம ஸ்கின்ல ஒரு நம்ம மேல பாக்குறோம்ல தோல், அது வந்து நம்மளோட அவுட்டர் லேயர், வெளி லேயர். அதே மாதிரிதான் இதையும் நம்ம சொல்றோம். சோ இதுல ரெண்டு அடுக்கு இருக்கு, அதை நம்ம பை லிபிட் லேயர்னு சொல்றோம். அந்த ஒரு ஒரு லிபிட் லேயருக்கு நடுவுல கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த புரோட்டீன் இருக்கும், புரதம் இருக்கும், அங்கங்க எம்பட் ஆயிருக்கும், எம்பட்னா அங்கங்க சொருவி இருக்கும்னு சொல்றாங்க, சரிங்களா. சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த புரதம் இருக்கு இல்லையா, அதை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து இன்டகரல், இன்னொன்னு வந்து என்னது பெரிஃபரல் புரோட்டீன், சரிங்களா. So integral protein, peripheral protein அப்படின்றது என்னன்னா, இன்டகரல் புரோட்டீன்னா உள்ளுக்குள்ள இருந்து வருது, பெரிஃபரல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சைட்ல இந்த மாதிரி இருக்கிறது, புரியுதுங்களா? சோ இப்ப இன்டகரல் புரோட்டீன் நம்ம எதை சொல்றோம்னா இந்த குளோபுலார் புரோட்டீன் உள்ளுக்குள்ள இருந்து சொருவி வெளியில நீட்டிட்டு இருக்கும் அந்த மாதிரி, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செல், இந்த செல் ஜவ்வு இருக்கு இல்லையா, அதுல வந்து கிளைகோ புரோட்டீன் அப்படின்றது இருக்கு. அண்ட் வந்து இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரோபோலிக் ஹெட், இதெல்லாம் வந்து ஹைட்ரோபோலிக் ஹெட். இது வந்து பாஸ்போலிபிட் நம்ம சொன்னோம் இல்லையா, பை லிபிட் லேயர் அப்படிங்கிறது வந்து பாஸ்பேட்டும் லிப்பிடும் சேர்ந்த ஒரு லேயர். சரிங்களா? இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சைட்டோபிளாசம் இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த Cell membrane, செல் ஜவ்வுடைய வேலை என்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னா மெயினா செல் ஜவ்வு என்ன பண்ணும், செல்லுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும், ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். அதுதான் இங்க கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து டைஜஸ்ட் பண்ணும். ஃபுட்டை வந்து என்ன பண்ணும், அது சாப்பிட்ற சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் என்ன பண்ணும்னா டைஜஸ்ட் பண்ணி செரிக்க வச்சு வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் வெளியில தள்ளி விடும். அது ஒரு வேலை பண்ணுது. அடுத்தது வந்து செலக்டிவ் பெர்மியபிலிட்டி அப்படின்னா முக்கியமான பொருட்கள், அதாவது ஏதாவது கேசஸ் இல்ல சத்துள்ள பொருட்கள் ஏதாவது இருக்கா, இல்ல ஏதாவது ஹார்மோன்ஸ் இந்த மாதிரி ஆல்கஹால் ஏதாவது பாடியில இருந்து ப்ரொடக்ஷன் ஆகுது, அதெல்லாம் வந்து வெளியில தள்ளுறது, எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் உள்ள அனுப்புறது, எல்லாத்தையும் உள்ள அனுப்பாம செல்லுக்கு எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் உள்ள அனுப்பிக்கும். ஸோ அதுலதான் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு நான் போலார் மூலக்கூறு, இன்னொன்னு வந்து போலார் மூலக்கூறு. நான் போலார்ல என்னென்ன வருதுன்னா உங்களோட கேசஸ் லைக் ஆக்சிஜன், அதாவது சுவாசிக்கும் போது நம்ம என்ன பண்றோம், ஆக்சிஜனை உள்ள எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியில ரிலீஸ் பண்றோம், ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் மாதிரி. அதே மாதிரிதான் இது என்ன பண்ணிக்குது, கேசஸ், அதாவது nitrogen gases, carbon dioxide, oxygen, இந்த மாதிரி கேசஸ் அது என்ன பண்ணிக்குதுன்னா உள்ள அனுப்பிக்குது, வெளியிலையும் தள்ளிக்குது. அதே மாதிரி வாட்டர் மாலிகுல், ஏதாவது கரையக்கூடிய மூலக்கூறுகள், அதே மாதிரி நம்மளோட குளுக்கோஸ், எனர்ஜிக்கு குளுக்கோஸ், யூரியா, இந்த மாதிரியான மூலக்கூறுகள் ஏதாவது அது உள்ள அனுப்புறது. இந்த மாதிரி எதெல்லாம் அதுக்கு தேவையோ அதை மட்டும் அது என்ன பண்ணிக்கும், உள்ள அனுப்பிக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா ஆஹ் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க, செலக்டிவ் பெர்மியபிலிட்டி. அடுத்தது வந்து chemical and physical properties of membrane control the free passage of ion in and out of the cell. So இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா செல்லுடைய காம்பனன்ட்ஸ், அதாவது பேலன்ஸ் பண்றதுக்கு, உள்ளேயும் வெளியிலையும் பேலன்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து ஈக்குவலா இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இன்சுலேட்டிங் ப்ராப்பர்ட்டி. இன்சுலேட்டிங் அப்படின்னால இந்த டேர்ம் என்னன்னா நமக்கு ஒண்ணு வார்ம்தா இருக்கணும், அதாவது வெது வெதுப்பா இருக்கணும்னு சொல்லுவாங்க. செல் வந்து இப்ப நம்ம பாடியே ஓரளவுக்கு ரொம்ப ஹீட்டாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கோல்டாவும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஹீட்டா இருந்தா நம்ம ஃபீவர்னு சொல்றோம், ரொம்ப கோல்டா இருந்ததுன்னா நமக்கு வந்து பாடி வந்து என்ன ஆகும், ஷிவர் ஆகும், ஷ்ரிங்க் ஒரு மாதிரி ஷிவர் ஆயிட்டு நடுங்கிட்டு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஓரளவுக்கு நம்ம பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் செல்லுக்கும் செல்லுடைய அந்த டை எலக்ட்ரிக் மெட்டீரியல், அதாவது செல் மெம்பரேன்ல இருக்கு பாத்தீங்கன்னா அந்த லிபிட் லேயர், ரெண்டு அடுக்கு லிபிட் லேயர் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா செல்லுடைய அந்த டெம்பரேச்சரை வந்து உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து சைட்டோபிளாசம், அதனுடைய ஆஹ் உறுப்புகள் என்னென்ன அப்படின்றது. சரிங்களா? ஸோ இது வந்து சைட்டோபிளாசம். இந்த ரீஜன் தான் வந்து என்னது உங்களுக்கு, இது வந்து நியூக்ளியஸ், இது உட்கரு, உட்கரு சுத்தி இருக்கிறது எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், இது வந்து சைட்டோபிளாசம். இந்த சைட்டோபிளாசம்ல தான் உங்களுக்கு இந்த மாதிரியான நிறைய உறுப்புகள் இது எல்லாமே இருக்கும். இப்ப சைட்டோபிளாசம்ங்கிறது என்னது, ஒரு திக்கான ஜெல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செமி டிரான்ஸ்பரண்ட் ஃப்ளூயிட். ஸோ இது மெயினா பிளான்ட்லயும் இருக்கும், அனிமல்லையும் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் சைட்டோபிளாசம்ல என்னென்ன இருக்குன்னா சைட்டோசோல். சைட்டோசோல் அப்படின்னா இது எல்லாம் சேர்ந்தது தான் சைட்டோசோல். அடுத்தது வந்து செல் உறுப்புகள் இருக்கும், சைட்டோபிளாஸ்மிக் அந்த நீர் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறது தான் நம்ம என்ன சொல்றோம்னா இன்க்ளூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணல.
So bounded by plasma membrane. இது கூட சேர்ந்து சைட்டோபிளாசம் கூட சேர்ந்து உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? ஃபர்ஸ்ட் Cell membrane இருக்கும், செல் ஜவ்வு இருக்கும், அடுத்து பிளாஸ்மா ஜவ்வு இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து உள்ளுக்குள்ள இந்த மாதிரி நிறைய உறுப்புகள் நிறைய இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து சைட்டோசால் அப்படிங்கிறது சைட்டோபிளாசம்ல இருக்கக்கூடிய அந்த தண்ணி பகுதி, அக்வஸ் பார்ட் தான் நம்ம என்ன சொல்றோம், சைட்டோசால் அப்படிங்கிறோம். அவுட் சைடு எல்லா ஆர்கனல்ஸ், அதாவது வெளியில வந்து எல்லா உறுப்புகளும் இருக்கும். ஸோ இதுல சில புரதங்களும் இருக்கும். இதுல மோஸ்ட்லி எழுபது சதவீதம் வந்து நீரால் ஆனது. அடுத்தது வந்து gelatinous substances consisting mainly of, அதாவது ஃபிலமெண்டஸ், அதாவது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஜெலாட்டினஸ் சப்ஸ்டன்சஸ் அதாவது தண்ணி மாதிரி ஜெல்லு மாதிரி, ரொம்ப நீராவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம செமி சாலிடா இருக்கும். இந்த ஜெல்லு பார்த்துருக்கோம் இல்லைங்களா, ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு இந்த எழுபது சதவீதமான தண்ணீரும் அதுல இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து chemic cytoplasmic matrix is composed of many chemical elements in the form of, அதுல நிறைய மூலக்கூறுகள் இருக்கும், அயான்ஸ் இருக்கும், ஆட்டம்ஸ் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதுல ஆர்கனல்ஸ் என்னென்ன உறுப்புகள் இருக்கு, நம்ம சைட்டோசால் சைட்டோபிளாசம்ல என்னென்ன உறுப்புகள் இருக்கு அப்படின்னா நம்மளோட mitochondria, endoplasmic reticulum, lysosome, Golgi apparatus, Golgi உறுப்புகள், பெராக்சிசோம், வேக்யூல், குட்டி குட்டி பவுச்சஸ் மாதிரி கேஸாலான கேஸ்ல இருக்கக்கூடிய நிறைய பவுச்சஸ், அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா வேக்யூல்ஸ். அடுத்தது இப்ப ஒன்னொன்னா நம்ம பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு உறுப்பும் வந்து ஒரு லிப்பிட் மெம்பரேன், ஒரு லிப்பிட் ஜவ்வால என்ன இருக்கும், சரௌண்ட் ஆயிருக்கும். ஒன்னொன்னுக்கும் தனிப்பட்ட முறையில நிறைய செயல்பாடுகள் இருக்கு. இப்ப இந்த ஆறையுமே நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து மைட்டோகாண்ட்ரியா, எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், எண்டோபிளாஸ்மிக் உறுப்புகள், லைசோசைம், கோல்ஜை உறுப்புகள், பெராக்சிசோம், வேக்யூல், இதெல்லாம் சைட்டோபிளாசம்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான உறுப்புகள். அதுல ஒண்ணு வந்து மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணது யாரு? இந்த ஸ்ட்ரக்சர் பேரு தான் மைட்டோகாண்ட்ரியா. இந்த ஸ்ட்ரக்சரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துறது, செல்ல இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு முத முதல்ல அறிமுகப்படுத்தினவர் யாரு? கோலிகர், இந்த இயர் எயிட்டீன் பிப்டி. சரிங்களா? இந்த மைட்டோகாண்ட்ரியாவை நம்ம இன்னொரு நேம் என்ன சொல்றோம்னா பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு சொன்னீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ரிப்பன் லைக் அடுக்கு இருக்கு இல்லையா, இதை நம்ம என்ன சொல்றோம்னா கிறிஸ்டே அப்படின்னு சொல்றோம். உள்ளுக்குள்ள இருக்க பகுதியை வந்து மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பகுதியில தான் உங்களுக்கு இந்த எனர்ஜி மாலிகுல் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், ஒரு எனர்ஜி ஆற்றல் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டு லேயர் இருக்கு, ஒன்னு இன்னர் மெம்பரேன், இன்னொன்னு என்னது அவுட்டர் மெம்பரேன். இதோட லென்த் இப்படி இருக்கு, டயாமீட்டர் இவ்வளவு இருக்கு. லென்த் வந்து அஞ்சுல இருந்து பன்னெண்டு மில்லி மீட்டர் இருக்கு, டயாமீட்டர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஒன் மில்லி மீட்டர் இருக்கு. ஸோ இது வந்து globular in shape, globular filamentous ஷேப்ல இருக்கும். குளோபுலார் இன் ஷேப்னா ரவுண்ட் ஷேப்ல இருக்காது, நீல வடிவில இருக்காது, ரெண்டுலயும் சேர்த்த மாதிரி ஒரு வடிவம் இருக்கும். இதுல என்னென்ன உறுப்புகள் இருக்கா, மைட்டோகாண்ட்ரியால என்னென்ன உறுப்புகள் அடுத்தடுத்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவுட்டர் மெம்பரேன், வெளி சவ்வு, உள் சவ்வு. இதுக்கு நடுவுல வந்து இன்டர்மீடியேட் ஸ்பேஸ் அப்படின்னா இது வந்து உள் சவ்வு, இது வந்து வெளி சவ்வு. இது நடுவுல ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு இடைவெளி இருக்கும் இல்லையா, அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா இடைப்பட்ட இடைவெளி, அதாவது இன்டர்மீடியேட் ஸ்பேஸ். சரிங்களா? அடுத்தது வந்து கிறிஸ்டே. கிறிஸ்டே அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஃபோல்டிங் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், கிறிஸ்டே. அடுத்தது மேட்ரிக்ஸ். மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது இந்த இன்னர் மெம்பரேன்ல இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மேட்ரிக்ஸ். இந்த மெம்பரேன் அந்த உறுப்பு எல்லாமே எதுல உருவாயிருக்குன்னா பாஸ்போலிப்பிடும் புரோட்டீன்னாலையும் நமக்கு மே உருவாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து அவுட்டர் மோஸ்ட் மெம்பரேன், வெளியில இருக்கு இல்லையா அந்த ஜவ்வு, அது வந்து எதால ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு புரதம், அதோட பேர் வந்து போர் போரின். சரிங்களா? சோ இந்த போரின் என்ன பண்ணுதுன்னா ஒரு சேனலை ஃபார்ம் பண்ணுது. ஒரு சேனல், சேனல்ங்கிறது என்னது, ஒரு ஆஹ் பகுதி மாதிரி, அதை வந்து ஒரு ஒரு பகுதி மாதிரி ஃபார்ம் பண்ணுது. அது வழியா உங்களுக்கு என்ன ஆகும்னா இவ்வளவு நம்பர்ஸ் ஆஃப் ஆஹ் மூலக்கூறுகள் வந்து வெளியிலையும் பாஸ் ஆகும், உள்ளுக்குள்ளேயும் போகும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இன்னர்ல உள்ள வந்து மேட்ரிக்ஸ், அதுல வந்து உங்களுக்கு வந்து என்சைம்ஸ் நிறைய இருக்கும், நிறைய வந்து நொதிகள் நிறைய இருக்கும். அந்த நொதிகள் வச்சு உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரியான cycle, respiratory chain oxidation, citric acid cycle, இந்த மாதிரி நிறைய ஆஹ் சுழற்சிகளை வந்து நிறைய உருவாக்குறதுக்கு வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியா போர்ஷன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணும், மேஜரா ஹெல்ப் பண்ணும். அடுத்தது வந்து மேஜர் மெட்டபாலிக் பாத்வே என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா oxidation of carbohydrate, lipids, amino acids, part of special biosynthetic pathway, இதெல்லாம் உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மைட்டோகாண்ட்ரியால தான் என்ன ஆகும், இன்வால்வ் ஆகும். அடுத்தது வந்து inner membrane. So inner membrane பாத்தீங்கன்னா ஏடிபிஏஸ், உங்களுக்கு வந்து ஏடிபிஏஸ் அப்படிங்கிறது நமக்கு ஜென்ரலாவே தெரியும். இந்த மாதிரி ஏஸ்னு முடிஞ்சாலும் அது என்னது, நொதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து முன்னாடி என்ன இருக்கோ அது உருவாகிறதுக்கு காரணமா இருக்கும்னு நமக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து ஆஹ் இதோட அல்டிமேட் பர்பஸ், உள்ளுக்குள்ள செல் அந்த மைட்டோகாண்ட்ரியா உள்ள உள்ள ஒரு ஜவ்வு இருக்கு இல்லையா, அங்க மெயினா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நிறைய சுழற்சிகள், ஒரு ஆற்றல் மூலக்கூறு உருவாகிறதுக்கு. அடுத்தது வந்து ஆக்சிடேட்டிவ் பாஸ்போரிலேஷன். ஆக்சிடேட்டிவ் பாஸ்போரிலேஷன் அப்படின்னா அதாவது நம்மளோட எலக்ட்ரான்ஸ் இருக்கு இல்லையா, உள்ளேயும் வெளியிலையும் பாஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆகும்னா எனர்ஜி மாலிகுல் வந்து ஒண்ணுல இருந்து இன்னொன்னு பாஸ் ஆகிட்டே நிறைய நொதிகள் மூலமா உங்களுக்கு வந்து அதோட உதவிகளோட உங்களுக்கு எனர்ஜி மாலிகுல் வந்து ஏடிபி வந்து நிறைய சிந்தசைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலதான் இது நம்ம என்னன்னு சொல்றோம், இதுக்கு இன்னொரு நேம் வந்து பவர் ஹவுஸ், அதாவது ஆற்றல் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மெயின் செயல்பாடுகள் என்ன அப்படின்னா பவர் ஜெனரேட்டிங் யூனிட். அடுத்தது வந்து இது மெயினா வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் அயான்ஸ் இருக்கு இல்லைங்களா, கால்சியம் மூலக்கூறு வந்து ப்ராப்பரா மெயின்டைன் ஆகுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது. அடுத்தது வந்து சுவாசிக்கிறது மூலமா எனர்ஜியை வந்து கரெக்டா வச்சுக்கிறதுக்கு, ஆற்றலை கரெக்டா வச்சுக்கிறதுக்கு. அடுத்தது வந்து செல்லை வந்து ஆஹ் ஒரு இன்சுலேட்டிங், அதாவது வார்மா வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது வந்து என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படிங்கிறது ஸோ இது வந்து ஒரு நெட்வொர்க் இங்க இருக்கு பாத்தீங்களா. இது வந்து நியூக்ளியஸ், உட்கரு. உட்கருவை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ரிப்பன் லைக் ஸ்ட்ரக்சர் தான் என்னது? என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். இந்த மாதிரியான ரிப்பன் லைக் அடுக்கு தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சிஸ்டே சிஸ்டனே அப்படின்னு சொல்றோம். சிஸ்டனே, சரிங்களா? ஸோ சிஸ்டனே அப்படின்றோம். இதுல ரஃப் அண்ட் ஸ்மூத்னு ரெண்டு இருக்கு, சரிங்களா? சொரசொரப்பான மிருதுவான அப்படின்னு இருக்கும். சொரசொரப்பான நம்ம ஏன் அதை சொல்றோம்னா இந்த மாதிரியான டாட்டர் ஸ்ட்ரக்சர் இருக்கும், அது வந்து ரைபோசோம்ஸ். மிருதுவானதுல வந்து இந்த டாட்டர் ஸ்ட்ரக்சர் இருக்காது, அது வந்து மிருதுவான என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்ல ஸ்மூத்து ரஃப் ரெண்டு இருக்கு. ஸோ இதுல ரெண்டுலேயும் தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா புரோட்டீன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இந்த மிருதுவான என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் உறுப்பு இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து லிப்பிட்ஸ், ஹார்மோன் இதெல்லாம் சிந்தசைஸ் ஆகும். அண்ட் இங்க ரஃப்பான என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்ல புரோட்டீன் சிந்தசிஸ் அதெல்லாம் புரதம்லாம் உருவாகிறதெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும், சரிங்களா? அண்ட் இதனுடைய மெயின் செயல்பாடு என்ன அப்படின்னா புரதங்கள் உருவாக்குறது, புரதங்களுடைய வடிவமைப்பை வந்து மாத்துறது, ஒரு ஃபேட்டி ஆசிட் இருக்குன்னா அதை வந்து டைல்யூட் பண்றது, அதை வந்து அதோட தன்மையை வந்து குறைக்கிறது, அதெல்லாம் நமக்கு சொல்லலாம். அடுத்தது வந்து கோல்ஜை பாடிஸ், கோல்ஜி அப்பாரட்டஸ். இதுதான் நம்மளோட கோல்ஜி அப்பாரட்டஸ். நம்மளோட என்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் மாதிரியே இருக்கும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குட்டி போர்ஷன் தான் என்னது? கோல்ஜை அப்பாரட்டஸ். ஸோ இது வந்து கலெக்ஷன் ஆஃப் மெம்பரேன் என்க்ளோஸ், ஒரு பவுச்சஸ் மாதிரி இருக்கும். அந்த பவுச்சஸ் சுத்தி உங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு லேயர் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த லேயர் வந்து நாலு அடுக்காவும் இருக்கும், அஞ்சு அடுக்காவும் இருக்கும். அதெல்லாமே ரொம்ப தின்னா பிளாட்டா இருக்கும், ரொம்ப ஒல்லியா பிளாட்டா இருக்கக்கூடிய ஒரு லேயர். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பார்ட்மெண்ட், அதாவது நிறைய அறைகள் மாதிரி நிறைய இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் நாலு பகுதி இருக்கு. நாலு நம்ம தனித்தனி பகுதிகளா பிரிக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது சிஸ் இந்த இந்த இது சிஸ் கோல்ஜை நெட்வொர்க், சரிங்களா? அடுத்தது வந்து கோல்கை ஸ்டாக், அதாவது ஸ்டாக்னா ஒவ்வொரு அடுக்குமே இது வந்து மீடியல், இது வந்து டிரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இது பாத்தீங்கன்னா இதோட மெயின் செயல்பாடு என்ன, கோல்ஜி அப்பாரட்டஸோட மெயின் செயல்பாடு என்ன அப்படின்னா மெயினா வந்து செல்லை வந்து ரேப் பண்றதுக்கும் அதை அடுக்கிறதுக்கும் ஆஹ் அதோட அதை வந்து பேக் பண்றதுக்கும் உங்களுக்கு வந்து தேவைப்படுது. அதே மாதிரி it produces secretion granule like membrane enclosed complexes which store ஹார்மோன்ஸை வந்து ஹார்மோன்ஸை வந்து ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு, ஸ்டோர் பண்றதுக்கு, நொதிகள் வந்து புரதங்களுக்கு தேவையான நொதிகளை வந்து என்சைம்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இது தேவைப்படுது. அண்ட் இந்த பர்டிகுலர் கோல்ஜி அப்பாரட்டஸ்ல தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா லைசோசைம்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும். லைசோசைம்ஸ் அப்படிங்கிறது ஒரு இர்ரெகுலர் ஸ்ட்ரக்சர், அது வந்து சைட்டோபிளாசம்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர். இந்த லைசோசோம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாடியில ஏதாவது அன்வான்டா ஆன்டிஜென்ஸ், ஆன்டிஜென்ஸ்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஏதாவது நமக்கு தேவையில்லாத ஒரு உயிரினங்கள் ஏதாவது நம்ம பாடியில வருது, உள்ளுக்குள்ள என்டர் ஆகுது அப்படின்னா நம்மளோட டபிள்யூபிசி செல்ஸ் இல்லையா, வெள்ளை ரத்த அணுக்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த லைசோசோம்ஸ் என்ன பண்ணும், நம்ம பாடியில ஒரு சோல்ஜர் மாதிரி அட்டாக் பண்ணி அது என்ன பண்ணும்னா செல்ஸை வந்து நம்மளோட ஆன்டிஜென் இருக்கு இல்லையா, அதை வந்து கம்ப்ளீட்டா என்ன பண்ணிரும், முழுங்கிரும், எங்கல்ஃப் பண்ணிரும்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இந்த லைசோசைம்ஸோட முழுமையான செல்லுடைய சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஃப் ஆயிரும், இருநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூத்தி ஐம்பது நானோமீட்டர், அதாவது மைக்ரோமீட்டருக்கும் குட்டியா இருக்கிறது நம்மளோட நானோமீட்டர் அதோட சைஸ். அடுத்தது வந்து இர்ரெகுலர் ஸ்ட்ரக்சர்ல இருக்கும், அது ஒரு யூனிட் மெம்பரேன். அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா கிளைகோலேட்டட் மெம்பரேன். ஸோ கிளைகோலேட்டட் மெம்பரேன்னா கிளைகோஸ் கிளைகால் மாலிகுல் வந்து இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அசிடிக் என்விரான்மெண்ட்ல இருக்கும். அதாவது பிஹெச் பாத்தீங்கன்னா ஃபைவ் இருக்கும். And by the action of proton pump அது ஓகே. அடுத்தது வந்து லைசோசோம்ஸ் வந்து they are செல் ஹைட்ரலைசஸ். அதோட அசிடிக் பிஹெச்ல தான் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அதோட ஃபங்க்ஷன் வந்து பெஸ்டா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா செல்ஸ், அதாவது நான் சொல்லியிருக்கேன் engulf own out components of cell which they are located. ஏதாவது அன்வான்டா நமக்கு செல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டா என்ன பண்ணிக்கும், விழுங்கிட்டு அதை எங்கல்ஃப் பண்ணிக்கும். அதை அப்படியே கம்ப்ளீட்டா விழுங்கிட்டு என்ன பண்ணிரும், அதை டைஜஸ்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடும். இது நம்ம இன்னொரு விதமா என்னன்னு சொல்றோம்னா சூசைடல் பேக்னு சொல்லுவாங்க. ஏன் இதை நம்ம சூசைடல் பேக்னு சொல்றோம்னா நம்ம செல்ஸ் வந்து அதை எங்கல்ஃப் பண்ணிட்டு முழுங்கிட்டு என்ன பண்ணிடும் அப்படின்னா அதுவே அதை வந்து தன்னை வந்து அழிச்சிட்டு அந்த உள்ள முழுங்குச்சு இல்லையா அந்த செல்ஸையும் சேர்த்து என்ன பண்ணிக்கும், அழிச்சிடும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பெராக்சிசோம். பெராக்சிசோம் அப்படிங்கிறது அதோட டயாமீட்டர் வந்து இவ்வளவு இருக்கு, zero point five two mu m. இதுவுமே வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லேயர் இருக்கு, இதுல லிபிட் பை லேயர் இருக்கு. சரிங்களா? இதனுடைய செயல்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஹைட்ரஜன் பெராக்சைடு இருக்கு இல்லையா, அதோடைய உருவாக்கத்துக்கும் அதை நம்ம பாடியை வந்து நம்மளோட செல்லை வந்து கம்ப்ளீட்டா சுத்தப்படுத்துறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது வந்து பிளான்ட்ல பாத்தீங்கன்னா பெராக்சிசோம் என்ன பண்ணுதுன்னா போட்டோ ரெஸ்பிரேஷன், அதாவது போட்டோ மூலமா சுவாசிக்கிறது, போட்டோ சிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த போட்டோ சிந்தசிஸ் ஒளி மூலமா உணவை தயாரிக்கிறது சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது வந்து லிப்பிட், ஒரு லிப்பிட் லேயர், லிப்பிட்ஸ் வந்து உருவாகிறதுக்கு உங்களுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து சைட்டோஸ்கெலிட்டன். இதுதான் வந்து சைட்டோஸ்கெலிட்டன். சைட்டோஸ்கெலிட்டன் அப்படிங்கிறது நம்ம முழுமையா அந்த சைட்டோபிளாசம் அதெல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு என்னது கம்ப்ளீட் ஒரு உருவம் தான் சைட்டோஸ்கெலிட்டன். ஸோ இது அந்த ஸ்ட்ரக்சர். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மேல இருக்கிறது வந்து செல் ஜவ்வு, கீழே இருக்கிறது என்னது, நடுவுல இருக்கிறது வந்து இன்னர், இது வந்து இன்னர் அதாவது உள் ஜவ்வு, இது வந்து வெளி ஜவ்வு, இது உள் ஜவ்வு, நடுவுல இருக்கிறது பிளாஸ்மா மெம்பரேன். ஸோ இது வந்து கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு முழுமையான ஒரு உருவம். சரிங்களா? இது வந்து எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், நடுவுல வந்து உங்களுக்கு உட்கரு இருக்கும். இது வந்து அந்த டியூபுலர் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும், குட்டி குட்டியா டியூபுலர் ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது எதுக்காகனா கனெக்ஷனுக்காக. இது வந்து மைக்ரோ, இது வந்து மேக்ரோ. சரிங்களா? ஸோ இது மைக்ரோ டியூப்ல அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா மைக்ரோ டியூப்ல இல்லைன்னா மைக்ரோ ஃபிலமெண்ட், குட்டி குட்டி ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் மாதிரி இருக்கும், முடி மாதிரி அமைப்பு இருக்கும். இது வந்து கொஞ்சம் டியூப் மாதிரி கொஞ்சம் பெருசா இருக்கும். இது வந்து நம்மளோட மைட்டோகாண்ட்ரியா உள்ளே இருக்கும். இது எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். அண்ட் இது வந்து இடைப்பட்ட ஃபிலமெண்ட் மாதிரி நமக்கு இருக்கும். இது வந்து சைட்டோஸ்கெலிட்டன். சரிங்களா? இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைட்டோஸ்கெலிட்டனோட செல்லோட மூவ்மெண்ட்டுக்கு, செல்லு வந்து ஃப்ரீயா இருக்கிறதுக்கு அண்ட் நிறைய வந்து மூலக்கூறுகள் உருவாகிறதுக்கு, செல்லோட ஸ்ட்ரக்சரை நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு, உட்கரு வந்து நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு இந்த சைட்டோஸ்கெலிட்டன் வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? நியூக்ளியஸ், அதாவது உட்கரு. நமக்கு தெரியும் உட்கரு உள்ள என்ன இருக்கு, நம்மளோட மரபணு இருக்கு. நம்மளோட மரபணு என்னது? ஒண்ணு டிஎன்ஏ இல்லைன்னா ஆர்என்ஏ இருக்கு. நம்மளோட டிஎன்ஏ ஆர்என்ஏ சுத்தி ஒரு லேயர் இருக்கு இல்லையா, நியூக்ளியர் லேயர். அதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா என்வலப், அதாவது நம்மளோட ஆஹ் உறை, ஜவ்வு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது வந்து ஓட்டை, அங்கங்க நியூக்ளியர் ஓட்டை அங்கங்க இருக்கும். இது ஒரு நியூக்ளியோலஸ். சரிங்களா? சோ இதுக்குள்ள உங்களுக்கு என்ன இருக்கும்னா இந்த இந்த ஸ்ட்ரக்சர் நம்ம என்னன்னு சொல்றோம்னா குரோமாட்டின் அப்படின்னு சொல்லுவோம். சோ நம்ம குரோமோசோம் ஸ்ட்ரக்சர் நமக்கு தெரியும், அந்த ரிப்பன் லைக் ஸ்ட்ரக்சர். சரிங்களா? அது எல்லாமே காம்பேக்டா ஒரு புரோட்டீனால சேர்ந்து ஒரு குட்டியா நம்ம இப்போ ஒரு டாட் வைக்கிறோம்னா அந்த டாட்டை விட சின்னதா நமக்கு என்ன இருக்கும்னா நம்மளோட செல் இருக்கும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கருவுலதான் இந்த டிஎன்ஏ இருக்கு. சோ அதை இமேஜின் பண்ணி பாருங்க, அவ்வளவு குட்டியா இருக்கும் இந்த டிஎன்ஏ. அவ்வளவு குட்டியா அந்த டிஎன்ஏ காம்பேக்டா அரேஞ்ச் ஆகுறதுக்கு உங்களுக்கு ஒரு புரோட்டீன் தேவை. அந்த புரோட்டீன் தான் நம்ம என்ன சொல்றோம், ஹிஸ்டோன் புரோட்டீன் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஹிஸ்டோன் புரோட்டீன் அதாவது பைண்டிங் புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹிஸ்டோன் புரோட்டீன் சேர்ந்து தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு பெரிய லூப் மாதிரி இருக்க ஸ்ட்ரக்சரை குட்டியா நம்ம வந்து என்ன பண்றோம், காம்பேக்டா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி நியூக்ளியர் என்வலப், நியூக்ளியஸ்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெளி உறை இருக்கு இல்லையா, அதுல வந்து வெளி உரைன்னு ஒண்ணு இருக்கு, உள் உரைன்னு ஒண்ணு இருக்கு, ஜவ்வுன்னு இருக்கு, ஏதாவது இன்னர் மெம்பரேன் அவுட்டர் மெம்பரேன் இருக்கு. அதுல உள்ள வந்து ரைபோசோம்ஸ் இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? ஸோ நியூக்ளியர் மெம்பரேன், இதோட மெம்பரேனோட மெயின் வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் என்ன பண்ணும், செல்லை வந்து கண்ட்ரோல் பண்ணும், மரபணுவை வந்து கண்ட்ரோல் பண்ணுது, கம்ப்ளீட்டா கம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணுது, இது வந்து serves both as a repository of genetic information, அதாவது ஒரு மரபணுவோட செய்தியை முழுவதுமா என்ன பண்ணுது, தாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ ஒரு ஒரு சம்மரி மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஒன்னொன்னோட ஃபங்க்ஷன் என்னன்னு இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது பிளாஸ்மா மெம்பரேன் அப்படின்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்மா மெம்பரேன்ங்கிறது என்னது? செல்லுடைய வெளி ஜவ்வுக்கும் உள் ஜவ்வுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய லே ஜவ்வு தான் என்னது? இந்த பிளாஸ்மா ஜவ்வு. இது என்ன பண்ணுது? மூலக்கூறுகளை வெளியிலையும் உள்ளேயும் மாறி மாறி செல்லுக்கு ஏத்த மாதிரி கடத்திக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து சைட்டோசோல். சைட்டோசோல் என்ன பண்ணுது அப்படின்னா கார்போ சைட்டோசோல் அப்படிங்கிறது ஒரு தண்ணி பகுதி சைட்டோபிளாசம் இருக்குது. அந்த சைட்டோசோல்ல தான் உங்களுக்கு நிறைய செல் உறுப்புகள்லாம் இருக்கும். அதாவது உட்கரு இருக்கும், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இருக்கும், கோல்ஜி அப்பாரட்டஸ் இருக்கும், மைட்டோகாண்ட்ரியா இருக்கும், அப்புறம் வேற என்ன இருக்கும், லைசோசோம்ஸ், பெராக்சிசோம்ஸ் இதெல்லாம் சேர்ந்துருக்கு. இந்த சைட்டோசோல்ல தான் உங்களுக்கு கார்போஹைட்ரேட், லிப்பிட், அமினோ அமிலங்களோட மெட்டபாலிசம் உருவாக்கம் எல்லாமே அங்கதான் நடக்கும்னு சொல்றாங்க. அடுத்தது மைட்டோகாண்ட்ரியாங்கிறது நமக்கு ஆற்றல் ஆற்றல் உற்பத்தி ஆகுறது. அடுத்தது எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்ல புரோட்டீனும் லிப்பிடும் சேர்ந்து நமக்கு உருவாகுது. அடுத்தது வந்து கோல்ஜி அப்பாரட்டஸ்ல வந்து ஆஹ் புரதங்களை வந்து நம்ம அதோட வடிவத்தை வந்து மாத்தி அந்த வடிவங்கள் மாறலைன்னா அது என்ன ஆயிரும், அழிஞ்சு போயிடும். அதனால அந்த வடிவத்துக்கு ஆஹ் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு சிங்கிள் லேயரா ஃபார்ம் ஆகுதுன்னா அதுல இருந்து மடிப்பு மடிப்பு மடிப்பா மடிச்சு மடிச்சு நாலாவது லேயரா உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த புரதம் அழியாத மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆகும். அடுத்தது வந்து லைசோசோம்ஸ் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஏதாவது தேவையில்லாத செல் உள்ள வருதுன்னா அதை கம்ப்ளீட்டா என்கல்ஃப் பண்ணிட்டு அதை டைஜஸ்ட் பண்ணிட்டு வேஸ்ட் ப்ராடக்டா ரிலீஸ் பண்ணிடும். அடுத்தது பெராக்சிசோம்ஸ் உங்களுக்கு என்னன்னா அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடை யூட்டிலைஸ் பண்றதுக்கு இதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து லைசோசோம்ஸோட ஃபங்க்ஷன் மாதிரி தான். அடுத்து சைட்டோஸ்கெலிட்டன் அப்படிங்கிறது நம்மளோட கம்ப்ளீட் செல் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, செல் உருவம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா ஸ்கெலிட்டன் அப்படின்னு சொல்றோம். அது செல்லுடைய அந்த உருவத்து உருவத்துக்கான இந்த செல் வந்து ரவுண்டா இருக்கணுமா இல்ல நீட்டமா இருக்கணுமா அப்படின்ற மாதிரியான உருவத்துக்கு இந்த சைட்டோஸ்கெலிட்டன் தான் மேஜரா வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்தது வந்து மோட்டிலிட்டி. நம்ம மோட்டிலிட்டி வந்து செல் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறதுக்கும் இந்த ஸ்கெலிட்டன் வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நியூக்ளியஸ் நமக்கு தெரியும், உட்கருவுல என்னென்ன இருக்கு, நம்மளோட மரபணுல சிந்தசிஸ் ஆகுது. அடுத்தது வந்து மரபணுல ஏதாவது நமக்கு தவறு நடந்ததுன்னா அந்த தவறையும் சரி பண்றதுக்கு உங்களுக்கு என்ன ஆகும், செல்ஸ் வந்து நியூக்ளியஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. சரிங்களா? ஸோ இதோட நம்ம இந்த டாபிக் முடிச்சுட்டு மீதி நாளைக்கு பார்க்கலாம். Thank you.